கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்திற்கு நடிகர்கள் விஷால் மற்றும் ஜி.வி. பிரகாஷ் ஆகியோர் எக்ஸ் தளத்தில் கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். விஷால் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டில் விஷச்சாராயத்திற்கு பலியாகும் நிகழ்வும் போதைப் பொருட்கள் அதிகரித்து வருவதும் தொடர்கதையாகி உள்ளதாக தெரிவித்துள்ளார். சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி அளித்தபடி மதுபான கடைகளை படிப்படியாக குறைத்திட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜி.வி. பிரகாஷ் வெளியிட்டுள்ள பதிவில், நியாயப்படுத்த முடியாத இது பெருங்குற்றம் என்றும் இழப்பீடுகள் எதையும் ஈடுகட்டாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். தவறு செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு அனுதாபம் தெரிவித்து விஜய் ரசிகர் மன்றத்தினர் சுவரொட்டி ஒட்டியுள்ளனர். மேலும் உடல் நலன் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற இறைவனை பிரார்த்திப்பதாக நடிகர் விஜய் நகர இளைஞரணி தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.